அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இப்போ வந்து நம்ம இந்த சந்திர கிரகணம் அதை பற்றி பார்க்க போகிறோம். கிரகணங்கள் பொதுவாக வந்து மனித வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதா நமக்கு வேதங்களும் சரி ஜோதிட நூல்களும் நமக்கு சொல்றது. வேதங்கள்லேயே பார்த்தோம்னா சந்திரமா மனசோ ஜாதக அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ பார்க்கும்போது சந்திரன் வந்து ஜாதகத்தில் மனோக்காரனாக இருக்கான் அப்படின்றது வந்து நமக்கு தெரிகிறது. சந்திரன் வந்து சந்திரனுடைய பொதுவாக சந்திரனுடைய வீடு அதை பற்றி சொல்லும் போது கூட அவங்க கற்பனைகள் அந்த மாதிரியான மன சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம ஜோதிட ரீதியாக பார்க்க முடியுது. சந்திரன் மனசை பாதிப்பான், நீர்நிலைகளுக்கு வந்து ஆதாரம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் ஜோதிட ரீதியாக நமக்கு பார்க்கும் பொழுது. அப்படி பார்க்கும் பொழுது அந்த சந்திரன் அவருக்கு வந்து கிரகணம் வரும் பொழுது, சந்திரன் கிரகணம் அப்படிங்கிறது வந்து இப்போ ஜாதக கட்டங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து எங்க ராகுவோ கேதுவோ இருக்கோ அங்க வந்து சூரியனுக்கு நேர் எய்த்தா மாதிரி சந்திரன் வரும் பொழுது பௌர்ணமி அன்னைக்கு சூரியனுக்கு நேர் எய்த்தா மாதிரி 7வது வீட்டுல சந்திரன் இருந்தா அப்போ வந்து கிரகணங்கள் ஏற்படும். ஒரு சில கிரகணங்கள் வருஷத்துக்கு 4 தரம் ஏற்படும். ஒரு சில கிரகணங்கள் வந்து இந்தியாவில தெரியும், ஒரு சில கிரகணங்கள் இந்தியாவில தெரியாது. தெரியக்கூடிய கிரகணங்களுக்கு தான் நமக்கு வந்து தோஷ பரிகாரங்கள் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த சந்திர கிரகணம் 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு நமக்கு ஏற்படுறது. இந்த 9:58க்கு கிரகணம் ஆரம்பிக்கிறது. அந்த சூத காலம், அதாவது அது தோஷமான காலம் அப்படின்னு சொல்றது வந்து 9 மணி நேரத்துக்கு முன்னாலேயே நமக்கு சொல்றதுனால கிட்டத்தட்ட நம்ம வந்து மத்தியானத்துக்கு மேலே ஈவினிங்க்கு மேலேயே நம்ம வந்து சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு மேலேயே வந்து நம்ம தர்ப்பணம் எல்லாம் பண்ணணும், முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிட நூல்களையும் அதான் சொல்றது. அப்படி இல்லை நம்ம திதி கொடுக்கறது மட்டும் இல்லை, நம்ம வந்து இறைவனுடைய நாமாக்களை நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றது. ஆனா அதே சமயம் வந்து நம்ம கோயில்ல பூஜைகள்லாம் செய்யக்கூடாது. அந்த நேரத்துல கோயில் வந்து நடை சாத்திருக்கணும். இப்போ வந்து என்னைக்கு கிரகணமோ அன்னைக்கு சாயந்தரமே கோயில் நடை சாத்திருவாங்க. அன்னைக்கு இரவு ஆறதுக்கு முன்னாலே சந்தி காலத்திலேயே வந்து அந்த கோயில் நடை சாத்திருவாங்க. திரும்ப காலமுறை கோயில் திறக்கும் பொழுது ஃபுல்லா கோயிலை வந்து எல்லா சுவாமிக்கும் அபிஷேகங்கள் பண்ணி எல்லாமே வந்து புண்ணியாஜனம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த கோயில் திறக்கிறது. அதனால கிரகண காலங்கள்ல வந்து அந்த சூரிய கிரகணங்களோ அந்த சந்திர கிரகணங்களோ முழுமையா வந்து நமக்கு சந்திர சூரியோச நேத்ரே அப்படின்னு சொல்லி சுவாமிக்கு நம்ம சொல்றோம். ஸோ அதனுடைய கிரகணங்கள் நமக்கு விழும்போது அதனுடைய முழுமையான வீச்சுக்கள் நமக்கு கிடைக்கிறது. அப்போ வந்து நான் அங்கிருந்து நமக்கு வரக்கூடிய ஒரு சில ஈர்ப்பு சக்தியோ ஒரு சில சக்தியோ நமக்கு மறையும் போது பாதிப்புகள் ஏற்படுறதா நமக்கு ஜோதிட நூல்கள் சொல்றது. ஆனா அறிவியலா வந்து நமக்கு வந்து அப்படிலாம் ஒன்றும் ஏற்படலை அப்படின்னு தான் பல பேர் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம ஜோதிட சாஸ்திரங்கள் வந்து இது சம்பந்தமா நிறைய சொல்லியிருக்கு. கர்ப்பிணிகள் வெளியே போகக்கூடாது, இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் சொல்லியிருக்கு. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு கிரகணம் நம்மளுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்? ஏன்னா நம்ம இந்த கிரகங்களை வச்சுத்தானே நம்ம வந்து ஜாதகங்கள், ஜோதிட நூல்கள்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் பல சந்தர்ப்பங்கள் அது வந்து சரியாகவே இருக்கிறதை நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து இந்த இந்தியாவில் வந்து இது தெரியக்கூடிய கிரகணம் அப்படின்றதுனால இந்த கிரகணம் வந்து எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். 7ஆம் தேதி அன்னைக்கு இரவு ராத்திரி 9:58, கிட்டத்தட்ட 10 மணி 9:58க்கு கிரகணம் பிடிக்க ஆரம்பிக்கிறது. கிரகணம் விடுறதுக்கு வந்து நடு இரவு மறுநாள் அதிகாலை 1:26 மணிக்கு வந்து இது வந்து கிரகணம் முடியுது. இது இந்தியாவில் தெளிவாக தெரியும் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் நல்லா தெரியும். அப்போ வந்து நமக்கு அந்த கிரகண தோஷங்கள் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக நம்ம சொல்றோம். அப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த எப்போ வந்து அந்த கிரகணம் ஏற்படும் போது நம்ம இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அப்படின்னம்னா, கிரகணம் வந்து சந்திரன் ராகு அதோட சேர்ந்து இருக்கிறதுனால ராகு கிரகஸ்தம். இது வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல ராகு இருக்கு. ஸோ அந்த இதற்குள்ள வரும்பொழுது நமக்கு கிரகணம் ஏற்படுது. அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய அந்த சந்திரனுக்கு 2வது வீட்டுல சனி பகவான் இருக்கார். ஆனா அவர் வக்ரமா இருக்கார். 5வது வீட்டுல குரு பகவான் இருக்கார். 7வது வீட்டுல புதனும் சுக்கிரனும் இருக்கு, சூரியனும் இருக்கு. 8வது வீட்டுல செவ்வாய் இருக்கார். புதன் சூரியன் மட்டும் இல்ல, கேதுவும் அங்க சேர்ந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த இருக்கக்கூடிய இந்த கிரக சூழ்நிலைகள். இது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாக வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்பொழுது மேஷ ராசி, ஒவ்வொரு ராசிக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ முதல்ல வந்து மேஷ ராசிக்கு பார்க்க போனா அவங்களுக்கு வந்து 11 லாபஸ்தானத்துல நடக்கிறது. அதனால திடீர் வருமானங்கள் வரும். குடும்பத்துல வந்து ஏதான மகிழ்ச்சியான செய்திகள் கேட்கலாம். இருந்தாலும் வந்து அவங்க கோபத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சிகள் அவங்க செய்யணும். கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும்.
அதே மாதிரி வந்து ரிஷப ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மனசுல சில அழுத்தங்கள், மன அழுத்தங்கள் ஏற்படலாம். உடம்பு வந்து கொஞ்சம் டயர்டா இருக்க மாதிரி தெரியலாம். அதனால இவங்க வந்து கொஞ்சம் ஆன்மீகத்துல ஈடுபட்டாங்கன்னா அது இவங்களுக்கு நன்மையா இருக்கும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரை அவங்களுடைய பணங்காசு விஷயங்களை உயர்வு ஏற்படும். ஏன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும். நான் சொல்றது மேஷ ராசிக்கு நல்லா இருக்கும், மிதுன ராசிக்கு நல்லா இருக்கும். அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல வந்து உயர்வு ஏற்படும், குடும்பத்துல அமைதி கிடைக்கும், எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. இதுக்கடுத்து கடகராசிக்கு. கடகராசி பார்த்தீங்கன்னா அவங்க வேலை பார்க்குற இடத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்படலாம், மன அழுத்தங்கள் ஏற்படலாம். ஆனாலும் வந்து இதெல்லாம் இருந்தா கூட அவங்களுடைய மதிப்பும் கௌரவமும் உயரும். இவங்களுக்கு 8ஆம் இடத்துலதான் நடக்கிறது, மறைவு ஸ்தானத்துல நடக்கிறது. அதனால வந்து இவங்களுக்கு மதிப்பும் கௌரவமும் உயரும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் இல்லை வெளிநாட்டு கம்பெனிஸ்ல வந்து வேலை வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு இது நல்ல அதனுடைய அறிகுறியா இருக்கும். கல்வியிலேயே முன்னேற்றங்கள் இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு சிம்ம ராசியை பொறுத்தளவுல முன்னேற்றங்கள் இருக்கும். கன்னி ராசியை பொறுத்தளவுல அவங்களுக்கு வந்து 6வது வீட்டுல இது நடக்கிறதுனால எதிரிகளை வந்து அவங்க வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை பார்க்குற இடத்துல பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பத்துல வந்து அமைதி இருக்கும். இதெல்லாம் வந்து கன்னி ராசி. இதுக்கு அடுத்து வந்து துலா ராசி. துலா ராசியில வந்து அவங்களுக்கு வந்து 5வது வீட்டுல இருக்கு. திருமண வாழ்க்கையில வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். கல்யாணத்துல குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். அது மாதிரி வந்து அவங்களுக்கு அதனால கொஞ்சம் நிதானமா வந்து குடும்பத்துல பிரச்சனை இல்லாம நிதானமா அவங்க பண்ணிட்டாங்கன்னா நல்லது, நல்ல பலன் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது பிரயாணம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வந்து தூர இடங்களுக்கு வந்து பிரயாணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்க பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சாங்கன்னா நல்லது. தனுசு ராசியை பொறுத்தளவுல வேலை வாய்ப்புகளை நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வியாபாரம் பண்றவங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். இதெல்லாம் தனுசு ராசியை பொறுத்தளவுல இருக்கும். மகர ராசிக்கு வந்து அவங்களுடைய நிலைத்தன்மை வந்து நல்லா அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாகவும் நல்ல பலன்கள், நல்ல புது புது வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறதுக்குண்டான சான்சஸ் அதிகமா இருக்கு. கும்ப ராசிக்கு தான் வந்து என்னன்னா அவங்க ராசியில தான் இந்த கிரகணம் ஏற்படுறது. அதனாலதான் அவங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படலாம். அவங்க முக்கியமா தியானம் பண்றது நல்லது. அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். மெயினா மனசு பாதிச்சுன்னா உடம்பு பாதிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால வந்து அவங்களுக்கு மனநிலைகள்லாம் வந்து கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்கும். ஒரு குழப்பமான ஒரு மென்டாலிட்டி இருக்கும். திடீர் கோபங்கள் வரும், திடீர்னு ஆத்திரங்கள் வரும், திடீர்னு சரி விட்டுட்டு போயிடலாம் போ அப்படின்ற மாதிரி அது மாதிரி ஒரு ஒரு விதமான மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் ஏற்படும். ஸோ அதனால அவங்க வந்து தியானம் பண்ணிக்கிறது நல்லது.
மீனராசியை பொறுத்தளவுல அவங்களுக்கு 12ஆம் இடத்துல தான் இந்த கிரகணம் நடக்குது. அவங்க ராசியில வந்து சனி பகவான் ஜென்ம சனியா இருக்கார். அது வந்து வக்ர சனியா இருக்கு இப்ப நடக்கக்கூடியது. இதனால வந்து அவங்களுக்கு பிரியமானவங்கள்ட்டேருந்து, அவங்களுக்கு அன்பானவங்கள்ட்டேருந்து அவங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக சம்பந்தம் அவங்க சாமி கும்பிட்றதுல வந்து அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் ஏற்படும். திடீர்னு கோயிலுக்கு போறது, இல்லை கோயிலில் ஏதாச்சும் விசேஷங்களை கலந்துக்கிறது, வீட்டில் ஏதாவது பூஜைகள் பண்றது, இது மாதிரி ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை வளர்ச்சி ஏற்படும், நாட்டம் ஏற்படும். அவங்களுக்கு வந்து அந்த ஸ்லோகம் சொல்லலாம், அதை வேணா படிக்கலாம், அதை வேணா படிக்கலாம், அந்த சாமியை நம்ம இன்னும் ரெகுலராக வணங்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஃபீலிங்லாம் வந்து அவங்களுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. பொதுவாக வந்து இந்த கிரகணத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி நமக்கு முன்னாலே வேதங்கள், நமக்கு ஜோதிட நூல்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கு. பொதுவாக வந்து மந்திரங்கள் சொல்லலாம், தியானம் பண்ணலாம், தர்ப்பணங்கள் கொடுக்கலாம். அது மாதிரி விஷ்ணு சகஸ்திரநாமம் இருக்கு இல்லையா, இது வந்து பொதுவாக வந்து இந்த KN Rao அப்படின்னு ஒரு மோர் தென் 90 இயர்ஸ் ஆச்சு. அவர் வந்து இன்னைக்கு இந்தியாவில் வந்து ஒரு பெரிய அஸ்ட்ராலஜர். அவர் வந்து இந்த மாதிரி கிளாஸே நடத்துறார், விஷ்ணு சகஸ்திரநாமம் கிளாஸே நடத்துறார். ஸோ விஷ்ணு சகஸ்திரநாமம் சொன்னாலே நவக்கிரக தோஷங்கள்லேருந்து விலக முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அதனால விஷ்ணு சகஸ்திரநாமம் அதை பாராயணம் பண்றது. இதெல்லாம் இல்லாட்டினா பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் பஞ்சாட்சரங்கள் வந்து சொல்றது. இது வந்து சொல்லணும். பொதுவாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கிரகணத்துக்கு முன்னாலேயே தர்ப்பணம் பண்ணணும். கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே ஒரு தர்ப்பணம் பண்ணணும். கிரகணம் முடிஞ்ச அப்புறம் ஒரு தர்ப்பணம், கிரகண நேரத்திலேயே, கிரகணம் நடந்துட்டு இருக்கும்போது தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கிரகணத்துக்கு முன்னாலேயும் குளிக்கணும், கிரகணம் முடிஞ்ச உடனே குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து தர்ப்பணங்கள் பண்றது, தான தர்மங்கள் பண்றது, மந்திர ஜபங்கள் சொல்றது, இதெல்லாம் வந்து கிரகண தோஷங்களை வெகுவா குறைக்கும் அப்படின்றதான் நம்மளுடைய இந்து சம்பிரதாயத்துல நம்பிக்கை. ஸோ இந்த மாதிரி வந்து ஏன்னா இந்த கிரகணம் வர்ற வந்து பித்ருபக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்துல வருது. இந்த பித்ருபக்ஷத்துல வர்றதுனால நமக்கு பித்ருக்களுக்கு, முன்னோர்களுக்கு செய்யறது இன்னும் தர்ப்பணம் அதெல்லாம் பெருசா நீங்க செய்யலாட்டினா முன்னோர்கள் படத்துக்கு கொஞ்சம் பூவை போட்டு அவங்களுக்கு வந்து ஏதாவது செஞ்சு படையல் போட்டு முன்னோர்களை வணங்கிக்கிறதே அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அது வந்து பித்ருபக்ஷத்துல இந்த கிரகணம் நடக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த வந்து ரெட் மூன் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது பிளட் மூன்னு சொல்றாங்க. ரெட் கலர்ல, ரத்த கலர்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. ரத்த கலர்ல வந்து என்னன்னா பூமியின் பூமி நில பட்டு சிதறக்கூடிய அந்த ஒளி சிதறல்கள்னால அந்த மாதிரியான ஒரு காட்சி கிடைக்கும் அப்படின்றதான் வந்து நம்ம அறிவியல் ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லக்கூடியது. எப்படி இருந்தாலும் கிரகணம் நம்ம இந்தியாவில் தெரியறதுனால இந்த கிரகண தோஷ பரிகாரங்களை பண்ணிக்கிறது வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அது மாதிரி நம்மளுடைய முன்னோர்களுடைய அருளாசியை நம்ம கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாரும் அது மாதிரி பண்ணிட்டு இந்த கிரகணத்துல எல்லாருக்கும் அந்த மாதிரி முன்னோர்களுடைய பலன் கிடைச்சு வாழ்க்கையில எல்லா விதமான வளங்களும் கிடைச்சு நல்லா இருக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.